Spirit மூவிலேருந்து நியூ இயர் ஸ்பெஷலாக ஒரு போஸ்டர் வந்திருக்கு. போஸ்டர் பார்க்க நல்லாயிருக்கு. சந்தீப் ரெட்டி டைரக்ஷனில் ஹர்ஷவர்தன் மியூசிக்கில் பிரபாஸ் நடிச்சிருக்காரு. மூவியை வர நவம்பரில் எதிர்பார்க்கலாம். இந்த படத்தில் டானி வில்லனில் நடிக்கிற நியூஸ் வந்திருக்கு. ஸோ மூவி எப்படி இருக்க போதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம ஜனநாயகனோட அட்வான்ஸ் புக்கிங் ஸ்டேட்டஸ் இப்போ பார்த்துடலாம். யூகேல மூணு கோடி எண்பத்தொரு லட்சம், யூஎஸில் ரெண்டு கோடி பதினஞ்சு லட்சம், மலேசியாவில் எழுபது லட்சம், ஆஸ்திரேலியாவில் எண்பத்தொரு லட்சம், யூரோப்பில் ஒரு கோடி ஐம்பத்தேழு லட்சம், ரெஸ்ட் ஆஃப் வேர்ல்டில் ஒரு கோடி எட்டு லட்சம். டோட்டலாக பத்து கோடியே பதினஞ்சு லட்சம் இப்போயே புக்கிங் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணி சூப்பராக போய்கிட்டு இருக்கு. அங்கே மொத்தம் ஒரு கோடி எழுபத்தி நாலு லட்சம், ஓவர்சீஸில் பத்து கோடி எண்பத்தஞ்சு லட்சம், வேர்ல்டு வைடாக பன்னெண்டு கோடி ஐம்பத்தாறு லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்கு. இது ஒரு பெரிய வசூல்னே சொல்லலாம். வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இது லியோ ரெக்கார்டை பிரேக் பண்ணுமா இல்லையான்னு நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நியூ இயர் ஸ்பெஷலாக டிமாண்டி கால் த்ரீலேருந்து ஒரு நியூ போஸ்டர் ஒன்று வந்திருக்கு. போஸ்டர் பார்க்க நல்லாயிருக்கு. அஜய் டைரக்ஷனில் சாம் சிஎஸ் மியூசிக்கில் அருண்நிதி, பிரியா பவானி சங்கர் நடிச்சிருக்காங்க. மூவி வர ஜூன் தேர்ட்டி ரிலீஸ் ஆகுது. மூவி எப்படி இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம யோகி பாபு நடிக்கிற மூவியில் வந்து நியூ இயர் ஸ்பெஷலாக ஒரு நியூ போஸ்டர் இப்போ வந்திருக்கு. போஸ்டர் பார்க்க நல்லாயிருக்கு. மூவி நேம் அர்ஜுனர் பேர் பத்து. இது யோகி பாபுவோட முந்நூறாறு படம். மூவி எப்படி இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். Magudam படத்துலேருந்து ஒரு நியூ போஸ்டர் இப்போ வந்திருக்கு. போஸ்டர் பார்க்க நல்லாயிருக்கு. போஸ்டரில் summer twenty twenty six release ஆகும்னு போட்டிருக்கு. விஷால் டைரக்ஷனில் விஷால் ஆக்டிங்கில் ஜி பிரகாஷ் இருக்கு மியூசிக் போட்டிருக்காரு. மூவி எப்படி இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்தால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.